ஒரு வீட்டுக்காரன் கொஞ்சோண்டு பேசிட்டா போதும், பட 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 படம்னு பேசி முடிக்கிறது வேலையாக போயிடுச்சு இன்னைக்கு அநேகருடைய வீட்டுக்கு. அவர் தெரியாமல் நம்ம மனைவி தானே, நம்ம பிள்ளைகள் தானே சொல்லிட்டு ஒரு கணவன்ற ஒரு அதிகாரத்தோடு ஏதாவது சின்ன வார்த்தையை பேசிடக்கூடாது. அதுக்கு மணிக்கணக்காக பேசி இதுக்கு மட்டும் பேசு, அதெல்லாம் பேசாது, இதை பண்ணாது, அதை பண்ணாது. இந்த தீமையை கொண்டு வருவது ஒரு வீட்டுக்குள்ள பயங்கர வேலையாச்சு. இதை பார்க்கிற அவருடைய பிள்ளைகள் பாருங்க, அதே வழியில நடக்கிறாங்க. இப்போ ஒரு அண்ணன் தானே அடிச்சான், தம்பி தானே அடிச்சான், சரி விட்டு கொடுத்துட்டு போறோம் அப்படிலாம் கிடையாது. அவன் ஏன் அடிச்சான், எதுக்கு அடிச்சான், மல்லு கட்டுற பசங்களா இருக்காங்க. அது ஆம்பளை பசங்க தான் அப்படின்னா பொம்பளை பசங்க அப்படி தான் இருக்கிறாங்க. அவன் ஏன் அடிச்சான், அவன் ஏன் என்ன திட்டினான், உடனே கோவப்பட்டு கொண்டு இருக்கிறான். ஆனால் வேதம் எப்படி கற்றுக்கணும், உன்னை வலது கணத்தில் அடிச்சா இடது கணத்தையும் காட்டுன்னு சொல்லிட்டு கற்றுக் கொடுக்குறாங்க. ஆனால் நாம் என்ன பண்றோம், தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம் சொன்னாரா? ஆனால் அங்கே தான் எதிர்த்து நிற்போம், தீமையோடு எதிர்த்து நிற்போம். பிசாசுக்கு எதிர்த்து நிற்க சொன்னாங்களே, அங்கே பார்த்தா பயந்து ஓடுறீங்க. அங்கே ரொம்ப பயமா இருக்கிறதுனால நான் போயிட்டேன். நான்.